கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, கர்த்தருக்குள் எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்கள். சரியா? சரி, இன்றைக்கு நம்ம தியானிக்க போற வார்த்தை நமக்கு நல்லா தெரிந்த ஒரு வசனம் தான். பிலிப்பியர் நான்காம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம். என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பெலனுண்டு. இந்த வார்த்தைய நம்ம இன்னும் கொஞ்சம் ஆழமா தியானிச்சோம் அப்படின்னா பிரியமானவர்களே, நம்ம எந்த விதத்திலே கிறிஸ்து பலப்படுத்துகிறார்? இது வந்து பல படிநிலைகள் உண்டு கிறிஸ்தவ வாழ்க்கையில. இப்பதான் ரட்சிக்கப்பட்டவங்க கொஞ்சம் பேர் இருப்பாங்க, பலன் இல்லாம இருப்பாங்க. அவங்களுக்கு தான் ஆஹ் எபிரேயரை ஆக்கியோர் சொல்றாரு, அவங்களுக்கு வந்து பலன் இல்லாதபடினால அவங்களுக்கு பாலை தான் என்ன செய்யணும், குடிக்க கொடுக்கணும். ரட்சிக்கப்பட்டு சில வருடங்கள் ஆனவர்கள், வருடங்கள் ஆனா கூட கிறிஸ்துவுக்குள்ளே தங்களை திடப்படுத்தி கொள்ளாமல் இருக்கிறவர்கள், அதாவது கிறிஸ்துவினுடைய பாதையில் நடப்பதற்கு தீர்மானம் அற்றவர்களாய் இருக்கிறவர்கள், அல்லது அதை பற்றி அறியாதவர்களாய் இருக்கிறவர்கள், அந்த ரட்சிக்கப்பட்ட நிலையிலேயே இருக்கிறவர்கள். அதாவது கிறிஸ்தவ வாழ்க்கை வந்து ஒரு சமுத்திரம் அப்படின்னு நம்ம வைத்து கொண்டோம்னா, அந்த கடல்ல போய் ஒரு ஓரத்துல போய் அந்த அலையிலே காலை நனைத்து நனைத்து விட்டு வருகிறவர்கள் போவாங்க, ஏதாவது தப்பு பண்ணுவாங்க, ஆஹ் சின்ன சின்னதா தான் திரும்பி வந்து என்ன செய்வாங்க, ஆண்டவர்கிட்ட வருவாங்க, மன்னிப்பு கேட்பாங்க, திருப்பி போவாங்க. அந்த ஆறு நாட்களும் வந்து ஒரு உலக வாழ்க்கையை வாழ்ந்து விட்டு ஞாயிற்றுக்கிழமை மாத்திரம் கிறிஸ்தவர்களாக தேவ சமூகத்துக்கு போற ஒரு வாழ்க்கையை வாழுகிறவர்கள். அந்த கடல் அலையில போய் காலை நனைச்சிட்டு நனைச்சிட்டு வர்றவங்க. ஆனா அந்த சமுத்திரத்தின் ஆழங்களிலே போய் முத்துக்களை எடுக்கிற அனுபவம் உடையவர்களாய் நீங்களும் நானும் மாறணும். இதுக்குதான் இந்த பலன். என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு அப்படின்னா அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, என்னை கர்த்தர் என்னை கிறிஸ்து பலப்படுத்துகிறார். அவர் எப்படி பலனுள்ளவராய் இருக்கிறாரோ அதே போல நானும் பலனுள்ளவளாய் இருக்கும்படியாக அவர் என்னை அந்த பலனை, அவருடைய பலனை அவர் எனக்கு தருகிறார். அவருடைய சத்துவத்தை, அவருடைய வல்லமை எனக்கு தருகிறார். அதற்குத்தான் பரிசுத்த ஆவியானவரை அவர் எனக்கு கொடுத்திருக்கிறார், உங்களுக்கு கொடுத்திருக்கிறார். அப்ப அவரை போல மாறும்படியாக நீங்களும் நானும் அழைக்கப்படுகிறோம். அல்லேலூயா. அப்ப என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினால எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டுன்னா எதையெல்லாம் செய்யறதுக்கு பலன் உண்டு? நம்மளை பகைக்கிறவங்களை சிநேகிக்கிறதற்கான பலன், நம்மை சபிக்கிறவர்களை ஆசீர்வதிக்கிறதற்கான பலன். இந்த உலகத்திலே பாவம் நிறைந்த இந்த உலகத்திலே எப்படி தாமரை இலையானது அத சகதிக்குள்ள இருந்தாலும் தண்ணிக்குள்ள இருந்தாலும் அதனுடைய அந்த இலையில தண்ணீர் படாமல் எப்படி தன்னை காத்து கொள்ளுகிற ஒரு தன்மையுடையதா இருக்கிறதோ, அப்படிதான் பாவம் நிறைந்த இந்த உலகத்திலே வாழ்ந்தாலும் நம்மை பரிசுத்தமாய் காத்துக்கொள்வது, அன்பே இல்லாத இந்த உலகத்திலே வாழ்ந்தாலும் நாம் அன்புடையவர்களாய் இருப்பது. அல்லேலூயா.
அப்ப அன்பில்லாதவன் தேவனை அறியான். தேவன் அன்பாகவே இருக்கிறார். அன்பில்லை அப்படின்னா நம்ம தேவனையே அறியலன்னு அர்த்தம். ஏனென்றால் தேவன் அன்பாகவே இருக்கிறார். அவர் நம்மீது அன்பாக இருக்கிறார். அதே அன்பை பிறருக்கு காண்பிக்கும்படியாகத்தான் நீங்களும் நானும் அழைக்கப்படுகிறோம். அப்படி நாம் பலப்படுவது. அப்ப என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு. எதையெல்லாம்? நீதியாய் வாழ்வதற்கு, பரிசுத்தமாய் வாழ்வதற்கு எனக்கு பலன் உண்டு. அன்பாய் நடப்பதற்கு எனக்கு பலன் உண்டு. என்னை என்ன பண்ணியிருந்தாலும் அவங்கள மன்னிக்கிறதற்கு, மறப்பதற்கு எனக்கு பலன் உண்டு. ஏனென்றால் எனக்குள்ளே இருக்கிற பரிசுத்த ஆவியானவர் அப்படிப்பட்டவர். இதற்கு தான் எபிரேயர் யாக்கியோன் எபிரேயர் நான் ஐந்தாம் அதிகாரத்துல சொல்றாரு, பதிமூணாம் வசனத்துல, பால் உண்கிறவன் குழந்தையா இருக்கிறபடினாலே நீதியின் வசனத்தில் பழக்கம் இல்லாதவனாய் இருக்கிறான். ஆனா நீங்களும் நானும் நல்ல பல வருடங்களாக வேத வசனத்தை உட்கொண்டு வருகிறவர்கள். அப்ப நம்ம எப்படி இருக்கணும்? பலமான ஆகாரம் உண்கிறவர்கள். பலமான ஆகாரமானது நன்மை தீமை இன்னதென்று பயிற்சியினால் பகுத்தறியத்தக்கதாக. அப்படின்னா பயிற்சி, நம்ம எப்படி ஒரு ஆஹ் பாதையில நடந்து நடந்து பயிற்சி பயிற்சி பெறணும். நீதியின் பாதையில நடந்து பயிற்சி பெறணும். சத்தியத்தின் பாதையில நடந்து பயிற்சி பெறணும். அதாவது இந்த வயல் வரப்பு இருக்கும் தெரியுமா கிராமங்கள்ல, அந்த வயல் வரப்புல உங்களே என்னை கொண்டு போய் விட்டா நம்மளால நடக்க முடியாது. ஆனா அதுல நடந்து நடந்து பழகுனவங்க ஒரு பக்கம் கையில ஒரு குழந்தைய வச்சிருப்பாங்க, தலை மேல ஒரு சுமையை வச்சிருப்பாங்க, கையில ஒரு புல்லுக்கட்டு வச்சிருப்பாங்க. அவங்க பாட்டுக்கு நடந்து ஓடுவாங்க. ஏன்னா பயிற்சி. அப்படி நீதியின் பாதையில, சத்தியத்தின் பாதையில, அன்பின் பாதையில, மன்னிப்பின் பாதையில, கிறிஸ்துவின் பாதையிலே நடந்து பயிற்சியினால் பகுத்தறியத்தக்கதாக முயற்சி செய்யும் ஞானேந்திரியங்களை உடையவர்களாகிய பூரண வயதுள்ளவர்களுக்கே தகும். பூரண வயதுன்னு ஏதோ வயசானவங்க அப்படின்னு அர்த்தம் இல்ல. கிறிஸ்துவுக்குள் பூரண வயது, கிறிஸ்துவுக்குள் தங்களை பூரணப்படுத்திக் கொள்ளுகிறவர்கள். இதற்குத்தான் இந்த பிலிப்பியர் ஆஹ் நான்காம் அதிகாரம் பதிமூணாம் வசனத்துல நம்ம சொல்லப்பட்டிருக்கு, என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு. ஆமென். அப்படிப்பட்ட ஒரு கிறிஸ்தவ வாழ்க்கையிலே நம்மை கர்த்தர் நடத்துவாராக, நம்மை பலப்படுத்துவாராக. நாம் ஜெபிப்போம். ஸ்தோத்திரம் ஆண்டவரே, உம்மை துதிக்கிறோம். தகப்பனே, இணைந்து ஜெபிக்கிற ஒவ்வொருவரையும் ஒவ்வொருவரையும் இந்த வசனத்தின்படி பலப்படுத்துங்க, பலப்படுத்துங்க. என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு என்ற வார்த்தையின்படி தகப்பனே, நன்மை தீமை இன்னதென்று பகுத்தறியத்தக்கதாக முயற்சி செய்யும் ஞானேந்திரியங்களை உடையவர்களா என்னையும் எங்களையும் மாற்றுங்க. ஜெபிக்கிற ஒவ்வொருவரையும் மாற்றுங்க, மாற்றுங்க, மாற்றுங்க. பரிசுத்த ஆவியானவர் நிழலிடுவீராக, பரிசுத்த ஆவியானவர் நிரப்புவீராக, நிரப்புவீராக, நிரப்புவீராக. நன்மையான பாதையிலே நடத்துவீராக. எல்லாவற்றையும் செய்ய, எல்லா பாவங்களையும் விட்டு ஓய, எல்லா ஜென்ம சுபாவங்களிலிருந்து விடுதலை பெற என் தகப்பன் கிருபை செய்யும்படியாய் செபிக்கிறோம் ஆண்டவரே. பலப்படுத்துங்கப்பா, பலப்படுத்துங்க, பலப்படுத்துங்க, ஸ்திரப்படுத்துங்க, நிலைநிறுத்துங்க, உமக்குள்ளாக நிலைநிறுத்துங்க. துதியும் கனமும் மகிமையும் உமக்கே செலுத்துகிறோம் ஐயா. மீட்பரும் இரட்சகருமாய் இருக்கிற எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் ஜெபித்திருக்கிறோம். ஜெபம் கேளும் பதில் தாரும் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். God bless you. Have a good day.